அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to A R fans kitchen. இன்னைக்கு குண்டு குண்டு குலாப் ஜாமுன் சாஃப்ட் அண்ட் ஜூஸியா ஈஸியா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு குலாப் ஜாமுன் மிக்ஸுக்கு ரெண்டு கப்பு சுகர் எடுத்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம குலாப் ஜாமுன் மிக்ஸ் எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு சுகர் எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு சர்க்கரைக்கு ஈக்குவலான ரேஷியோவில் ரெண்டு கப்பு வாட்டர் சேர்த்துக்கலாம். இந்த சுகர் நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம ஃபாஸ்டில் வச்சுக்கலாம். சுகர் ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இது கொதி வரட்டும். கொதி வந்தவுடனே நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடலாம். பாருங்க, மீடியம் ஃப்ளேமில் சுகர் சிரப் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் கொதி வந்துருச்சு. உங்கள் ஸ்டவ்வை பொறுத்து நீங்கள் தொட்டு பார்த்தா உங்களுக்கு ரெண்டு விரலுக்கு நடுவில் தொட்டு பார்த்தா உங்களுக்கு பிசு பிசுப்பாக இருக்கணும், கையில் ஒட்டுற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் அந்த பிசு பிசுப்பு பதம் வர வரைக்கும் நீங்கள் கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம தொட்டு பார்த்தா நல்லா ரெண்டு கைக்கு நடுவில் பிசு பிசுப்பாக இருக்கு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குலாப் ஜாமுன் செய்யறதுக்கு ஒரு கப்பு குலாப் ஜாமுன் பவுடர் எடுத்திருக்கேன். இதை ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். நீங்கள் குலாப் ஜாமுனுக்கு எப்பவுமே தண்ணியை விட பால் சேர்த்திங்கன்னா நல்ல டேஸ்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். எப்பவுமே நீங்கள் குலாப் ஜாமுன் பிசையும் போது நல்லா டைட்டாக பிசையக்கூடாது. இந்த ஃபிங்கர்ஸ் மட்டுமே யூஸ் பண்ணி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். அதே போல் இது கொஞ்சம் நீங்கள் பிசு பிசுப்பாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கணும். டைட்டாக சப்பாத்தி மாவு போல் பிசையக்கூடாது. கையில் நமக்கு தொட்டால் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாஃப்டாக வரும் குலாப் ஜாமுன். இப்போ இதை ஒரு பவுல் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வச்சிடலாம். மாவு ரெஸ்ட்டில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கையில் லைட்டாக நீங்கள் ஆயில்னா நெய்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் உங்களுக்கு விரிசல் எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். அதனால் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ, சின்ன சைஸ்னாலும் பெரிய சைஸ்னாலும் சிலிண்டர் ஷேப்னாலும் ரவுண்டு ஷேப்னாலும் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது போல் நீங்கள் செஞ்சுக்கோங்க. கொஞ்சமாக கையில் எடுத்து ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் கொஞ்சம் நல்லா வெடிப்பு எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் நல்லா ரவுண்டு ஷேப்புக்கு நீங்கள் நல்லா பால்ஸ் போல் செஞ்சுக்கோங்க.
பாருங்கள், உங்களுக்கு நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். வெடிப்பு எதுவுமே இல்லை பாருங்கள், நல்லா Softஆ இருக்குது பாருங்கள். இது போல் நீங்கள் நல்லா Softஆ செஞ்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். பாருங்கள், இது போல் விரிசல் வெடிப்பு எதுவுமே இல்லாமல் Softஆ இது போல் முதல்ல பால்ஸாக நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். நான் சின்ன சைஸு பெரிய சைஸு எல்லா சைஸ்லேயும் நான் செஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் நீங்கள் இது போல் மாவு நீங்கள் Softஆ அந்த லூஸாக கொஞ்சம் பிசைஞ்சுக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு விரிசல் வெடிப்புமே இல்லாமல் நல்லா சூப்பராக கிடைச்சிரும். இது போல் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் நீங்கள் நல்லா பால்ஸாக கொஞ்ச நேரம் நல்லா ஷேப்பாக வெடிப்பு இல்லாமல் வர வரைக்கும் நீங்கள் நல்லா ஷேப்பாக நீங்கள் கையில் வச்சு உருட்டினீங்கன்னா உங்களுக்கு எந்த வெடிப்பு விரிசல் எதுவுமே இல்லாமல் இது போல் Softஆ நமக்கு பால்ஸ் கிடைச்சிரும். பாருங்க, இப்போ எல்லாமே நான் செஞ்சு எடுத்துட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஆயில் வச்சுருக்கேன். இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புகை வர அளவுக்கு ஹீட் ஆகக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக இருக்கணும். உங்களுக்கு போட்டால் லைட்டாக பபுள்ஸ் வந்து இது ஸ்லோவாக ஃப்ரை ஆகிற அளவுக்கு இருக்கணும். டக்குன்னு உங்களுக்கு ஃப்ரை ஆயிடுச்சுன்னா உள்ளே வேகாமல் போயிடும், மேலே மட்டும் உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடும் சீக்கிரமாக. அதனால கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி குட்டி குட்டியாக பபுள்ஸ் வர அளவுக்கு உங்களுக்கு ஆயில் ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு அது நிதானமாக உங்களுக்கு நல்லா கரெக்டான லெவலில் உங்களுக்கு ஃப்ரை ஆகும். உங்களுக்கு இதில் எத்தனை போட முடியுமோ அத்தனை போட்டுக்கோங்க. லைட்டாக உங்களுக்கு ஃப்ரை ஆகுது பாருங்க. இந்த அளவுக்கு ஆயில் இருக்கிற மாதிரி மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு குலாப் ஜாமுன் இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக குலாப் ஜாமுன் Softஆ விரிசல் எதுவுமே இல்லாமல் உள்ளேயும் வந்து மேலேயும் உங்களுக்கு கரெக்டான கலரில் சேஞ்ச் ஆகி நமக்கு பெர்ஃபெக்டாக குலாப் ஜாமுன் வந்துடும். இப்போ இதை லைட்டாக நீங்கள் இது போல் கொஞ்சம் திருப்பி விடுங்க.
பாருங்க, எல்லா பக்கமும் ஈவனாக ஃப்ரை ஆகிற அளவு இதை கொஞ்சம் நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்க, எல்லா பக்கமும் நீங்கள் இது போல் அப்பப்போ கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈவனாக ஃப்ரை ஆகிடும். ஒரு பக்கம் நல்லா உங்களுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். இப்போ இது ஈவனாக நல்லா எல்லா பக்கமும் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, ஃப்ரை பண்ண இந்த குலாப் ஜாமுனை நம்ம இந்த சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். சுகர் சிரப்பில் நீங்கள் போடும்போது சுகர் சிரப் ஆறி இருந்ததுன்னா கொஞ்சம் ஹீட் பண்ணிட்டு சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சுகர் சிரப்பு சூடாக இருந்தால் தான் நம்ம குலாப் ஜாமுன் இதில் சேர்க்கும் போது அந்த ஜீராலாம் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் நல்லா இறங்கியிருக்கும். இதில் போட்டு கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை லைட்டாக நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் ஃப்ரை ஆயிடுச்சு, ஒரு பக்கம் ஃப்ரை ஆகலை. நீங்கள் எல்லா பக்கமும் இது போல் டர்ன் பண்ணி விட்டீங்கன்னா இது கொஞ்சம் ஈவனாக உங்களுக்கு ஃப்ரை ஆகிடும். இப்போ நம்ம நல்லா ஃப்ரை ஆனதெல்லாம் எடுத்து சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குலாப் ஜாமுன்னா ஒரு மணி நேரம் சுகர் சிரப்பில் இருந்ததுன்னா சுகர் சிரப்பு ஃபுல்லாக அந்த குலாப் ஜாமுனில் இறங்கி நமக்கு சூப்பராக குலாப் ஜாமுன் ரெடி ஆயிடும். இது ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய குலாப் ஜாமுன் பாருங்க, குண்டு குண்டு குலாப் ஜாமுன் சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ நல்லா குண்டு குண்டா சூப்பராக இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா, எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கு பாருங்க. இப்போ இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய குலாப் ஜாமுன் பாருங்க, நல்லா குண்டு குண்டா சாஃப்டா ஜூஸியா எவ்வளோ சூப்பராக இருக்கு. இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளேல நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ல நான் உங்களை மீட் பண்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.